வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசிலேருந்து ஆய்க்குடி போகிற ரோடு, அதாவது வாகினி தேட்டர் வழி ஆய்க்குடி போகிற ரோடு. இதில் வளர்பிறை நகர்னு ஒரு நகர் இருக்குது. இருக்கிறதுலே தென்காசி மாவட்டத்தில் குறைஞ்ச விலையில் இருக்க மனை இது. செந்திலாண்டவர் பாலிடெக்னிக் போகிற ரோடு. இதில் தான் இந்த சாய்பாபா கோயிலும் செந்திலாண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரியும் இருக்குது. இந்த வளர்பிறை நகர்லேயே ஒரு 5 சென்ட் பழைய பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இதை விட குறைஞ்ச ரேட்டில் தென்காசியில் மனை கிடையாது. இந்த ஒரே மனை தான் இருக்குது. நீங்கள் விசாரிச்சுக்கலாம். இது கரெக்டாக தென்காசிலேருந்து ஆய்க்குடி போகிற ரோடு, பஸ் ரூட்டு தான் இது. கிட்டத்தட்ட ஒரு 40 அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு இது. இந்த ரோட்லேயே நிறைய ஸ்கூல் இருக்குது. ஒரு 3-4 ஸ்கூல் இருக்குது. இதில் வந்து இது இம்மானுவேல் ஸ்கூலு. இந்த ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஜேஜே நகர்னு ஒரு லேஅவுட்டு. ஆல்ரெடி இதில் வீடியோ போட்டிருக்கிறோம். அதுக்கு பக்கத்தில் உள்ள 20 அடி பாதையோட ஃப்ளாட்டுக்கு போகிற ரோடு இது. இதுதான் ஃப்ளாட்டு, வளர்பிறை நகர். கரெக்டாக உள்ள போகிற ரோட்லேருந்து ரெண்டாவது மனை, தெற்கு பார்த்த மனை. அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 74 இருக்குது. கரெக்டாக 5 சென்ட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இதை விட பெஸ்ட்டான இடம் தென்காசி மாவட்டத்திலே கிடையாது. செந்திலாண்டவர் பாலிடெக்னிக் இது. அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது, ஆப்போசிட்லேயே இருக்குது. மெயின் ரோடு கரெக்டாக ஒரு 200 மீட்டர் வரும். ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நினச்சிங்கன்னா இதை எடுத்து போடலாம், தாராளமாக எடுத்து போடலாம். நல்ல இடம். எடுத்து ஒரு வேலி மட்டும் போட்டு விட்டிங்கன்னா ஒரு 5 வருஷமோ இல்லை 10 வருஷமோ கழித்து ஒரு நல்ல ஒரு ரேட்டுக்கு போகும். பக்கத்தில் இது எல்லாம் இந்த ஏரியா ஃபுல்லாகவே உங்களுக்கு டெவலப் ஆகக்கூடிய ஏரியா. ஏன்னா தென்காசி நகராட்சிக்கு உட்பட்டது. நாளைக்கு ஒரு ஃபியூச்சரில் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸோ இல்லை கோர்ட்டோ இல்லை வேறு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸியெல்லாம் எது வந்தாலும் இந்த ரோட்டில் தான் வரும். ஏன்னா வேறு இடங்கள் கிடையாது, இந்த ஏரியாவில் தான் இருக்குது. அது எல்லாம் வந்த அப்புறம் இங்கே உள்ள ரேட்டு எங்கேயோ போயிடும். ஃபுல்லாக இங்கேருந்து ரோடு வரைக்கும் 20 அடி ரோடு, ப்ராப்பராக ரோடு இருக்குது. ஃப்ளாட்டு தான் இது, பழைய ஃப்ளாட்டு, 2010 போட்ட ஃப்ளாட்டு. நேராக போய் ஒரு லெஃப்ட் எடுத்திங்கன்னா மெயின் ரோடு. இதுலேருந்து மூணாவது இடம் மெயின் ரோடு. குறைஞ்ச ரேட்டில் இருக்கமானா ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்சம் தான் கேட்காங்க. உருட்டா பார்த்தீங்கன்னா 7.5 லட்சம் தான் வருது. நெகோசியபிள் தான், நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.